வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஒரு வழியாக சுப்ரீம் கோர்ட்டு போய் சிபிஐ விசாரணைக்கு ஆர்டர் ஆகி கொண்டு வந்துட்டார் விஜய். அவர் தரப்புல இதை சொல்லனாலும் கூட அவங்க துணை மனுக்கள்லாம் அதை ஏற்றுக்கிட்டு சிபிஐ விசாரணை தான் சரி அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் விசாரணை சொல்லிட்டாங்க. அதுக்கு உண்டான விசாரணை தொடங்கும். அது அவர் சொன்னதுபடியே கரெக்டாக மேற்பார்வையில் சுப்ரீம் கோர்ட் ஓய்வு பெற்ற நீதிபதிகளை கண்காணிக்கணும்னாங்க, அதையும் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஆக மொத்தத்தில் சுருக்கமாக இது சிபிஐ வசம் சுத்தமாக போயிடுச்சு. இது எப்போ விசாரிப்பாங்க, எப்போ தீர்ப்பு சொல்லுவாங்கங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சிபிஐட்ட போச்சுன்னா அந்த கேஸ் அவ்வளவுதான், சிபிஐட்ட கொடுக்குற கேஸு ஒன்று தான், அந்த அந்த கேஸை குழியை வெட்டி புதைக்கிறது ஒன்று தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஏன்னா எந்த கேஸ்லையுமே சிபிஐயால் எதுவுமே செய்ய முடியல. ஏற்கனவே சிபிஐ மேலே சரியான அணுகுமுறையே சரியான அபிப்பிராயமே கிடையாது. வருமான வரித்துறை, இடி, சிபிஐ, இப்படி மத்திய சர்க்காரில் என்னென்ன துறை இருக்கோ அதில் பூராமே நல்ல அபிப்பிராயமே கிடையாது. ஏன்னா கூடங்குளத்தை விசாரிச்சாங்க, அது போச்சு, அதோட அவ்வளோதான் போச்சு. அது என்ன முடிவு எடுத்தாங்க? ஒன்றும் இல்லை. மணப்புரம் கேஸ் எடுத்தாங்க, இன்னும் விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன் விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. முடியாத மாநில போலீசார் தான் நேரம் டப்பு டப்புன்னு பிடிச்சி உள்ள அடைச்சிருப்பாங்க நேரம், என்ன குற்றவாளி போ அப்படின்னு. அவங்க என்னன்னா ஆளை நீளமா பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு எதை எதை பேசிக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க தீர்ப்பு கொடுத்த பாடு இல்லை, அவங்க வாங்கி கொடுத்த பாடுல ரொம்ப ரொம்ப ரேராத்தே இருக்கும். இதனாலே நம்ம என்ன சொன்னோம்னா மாநில உரிமையை போயிரும், ஒன்னொன்னா போய்கிட்டு இருந்தால் அது நல்லா வராது அப்படின்னு நம்ம ஏற்கனவே நம்ம இந்த விஷயங்கள்லாம் பெரிய லெவலில் பேசியிருக்கோம். இருந்தாலும் கூட விஷயம் மாதிரி ஒரு க ஒரு வழக்கு தொடுத்து ஒரு பிடிவாதமாக இங்கே சுப்ரீம் கோர்ட்லேருந்து இங்கே கொண்டு வந்திருக்கிறது உண்மையில ஒரு பெரிய விஷயமாத்தேன் ஏற்கனவே இருக்குது. ஆனால் மு க ஸ்டாலின் அவர் இது கூடாது வைக்காது அப்படின்னு தமிழ்நாடு சர்க்கார் சார்பில் அவங்க வாதாடினாங்க. எது எப்படி இருந்தாலும் விஜய் வந்து ஒரு நல்ல முயற்சியாக எடுத்து அவர் இங்கே விசாரணையை கொண்டு வந்துட்டார். இப்போ மாநில சர்க்கார் சுதந்திரமாக நியாயமான முறையில் விசாரிக்காது அப்படிங்கிறதே உங்களுடைய பார்வையாக இருக்குது. இப்போ சிபிஐயும் முறையாக விசாரிக்குங்கிறதுல எங்களை மாதிரி ஆளுக்கு நம்பிக்கை கிடையாது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, உங்களுக்கு சிபிஐ விசாரிச்சா உங்களுக்கு நம்பிக்கை. ஆனால் நாட்டு மக்களுக்கு சிபிஐ விசாரிச்சா நம்பிக்கை கிடையாது. பூரா ஃப்ராடு தான், பூரா அப்படியே குழியை தோண்டி புதைச்சிட வேண்டியதே. சிபிஐ சிபிஐ விசாரணை அந்த கதை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அது கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏற்கனவே பாரதிய ஜனதா மேலே நீங்கள் பல வாரம் குற்றம் சுமத்திக்கிட்டே வந்தீங்க. இப்போ கடைசியில் நீங்கள் ஏன் நீங்களே ஏற்கனவே பல கூட்டத்தில் சொல்லியிருக்கீங்க, சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய பின்னணியில் இயங்குது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. இப்போ சொல்லாமல் உங்கள் துணை மனுக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு அதே மாதிரி போயிட்டாங்க. இப்போ ஏறக்குறைய நம்மளுடைய கணக்கு சரியாக இருந்துச்சுன்னா இனி நீங்கள் பிஜேபியை விட்டு நீங்கள் வெளியே வர முடியாது. நீங்கள் அவங்க கூண்டுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டே நேரடியாக. ஏன் காரணம் சொன்னால், சரி சசிகலா ஒழிச்சு கட்டணும், தினகரனை ஒழிச்சு கட்டணுங்கிறதுக்காக நேராக போய் தலைமைச் செயலகத்தையே ரைடு பண்ணாங்க. பிஜேபி இருக்கும்போது ஆறு ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர் இருக்கும்போது தலைமைச் செயலகத்திலே போனாங்க, ரைடு எடுத்தாங்க. அந்த ரைடு என்னாச்சு?
என்னமோ நூறு கிலோ நகை ஆயிரம் கிலோ நகைனாங்க அவருடைய பினாமி திருப்பதியில அதை நகை பறிமுதல் பண்ணி வச்சாங்க. கடைசி வரைக்கும் அது என்ன ஆச்சுன்னே இது வரைக்கும் தெரியல. காரணம் என்னன்னா அதை வச்சுக்கிட்டே பயமுறுத்துறாங்க. ஆறு இந்த மாதிரி பாத்தியா எத்தனை கிலோ, ரெண்டாயிரம் கிலோ வச்சிருக்க, உன் பினாமி தான் பால் எடுத்து வச்சிருக்கேன், உன் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம் பூரா இந்தா இருக்கு, இந்த ஆளை பிடிச்சி விட்டான், ஆளை பார்த்துட்டான், இந்த போட்டோ இருக்கு, இந்த அது. ஆக மொத்தத்துல பிளாக்மெயில் பண்றதுக்காக தனியா ஓபிஎஸ்ஸா வச்சுக்கிட்டு இருக்காங்க பிஜேபி காரங்க. அதே மாதிரி தென்னகார வீட்டுல ரைடு மேல ரைடு, அந்த ரைடுங்கிற இந்த ரைடுங்கிற எலெக்ஷன் கமிஷனுக்கு காசு கொடுக்க போனாரு வச்சாருன்னு அந்த ரைடுன்னு அந்த கேஸ் என்னாச்சு? ஆக தென்னகாரனை பயமுறுத்துக்கு அது ஒரு பார்ட்டா நிக்குது. எடப்பாடி பழனிசாமி மருமைய வீட்டுல ரைடு பண்ணி ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு எடுத்து, சம்பந்தகார வீட்டுல ரைடு பண்ணி பத்தாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி அவன் எடுத்து கணக்கு பண்ணி அங்கே ஒரு மூட்டை முடிச்சா வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆக மொத்தம் அரசாங்க கஜானாவுக்கு போல கோர்ட்டுக்கு போல தனியா வச்சுக்கிட்டு விசாரணைங்கிற பேர்ல மிரட்டிக்கிட்டு அவங்கள பணிய வைக்கணுங்கிறக்கா ஒரு ஒரு அறையை தனியா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பிஜேபி காரங்க. ஆனா என்னப்பாச்சு இதெல்லாம் என்னாச்சு? இப்ப என்ன ஆகி போச்சு? எனக்கு மாநில போலீஸ் மேல நம்பிக்கை இல்லை, நாற்பத்தோரு பேர் செத்தல, எனக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு நீங்களும் போயிட்டிய தொலைஞ்சிய உங்க வாழ்க்கையை முடிச்சது, ஒரு அரசியல் வாழ்க்கை முடிச்சு வச்சிருவாங்க. அதை பார்த்து உங்க வாழ்க்கையை முடிச்சு வச்சுட்டு அதை வளர்ந்துருவேன். கீச்சு நீங்க என்ன சிபிஐ தண்டனை வாங்கி கொடுத்துருவோம், உங்களை பிடிச்சிருவாங்க. நீங்க அவங்களுக்கு ஒத்து போனீங்கன்னா சிபிஐ அப்படியே செத்த போன மாதிரி கிடக்கும். இன்னும் யுகமானாலும் அந்த கேஸே வெளியே வராது. எப்படி தென்னகருக்கு எப்படி உள்ள கிடக்கும், எப்படி ஓபிஎஸ்க்கு எப்படி உள்ள கிடக்கும், எப்படி சசிகலாவுக்கு எப்படி உள்ள கிடக்கும், ஒவ்வொரு மாநிலத்துல இப்படித்தான் ஒவ்வொருத்தனா மிரட்டி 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 வச்சு எல்லாத்தையும் அழிச்சதே அவங்க மிச்சமே ஒழிய மிச்சம் கொண்டு போனே எவனுமே கிடையாது பாரதிய ஜனதாட்ட இருந்து. இப்பதான் நான் சொல்றேன், விஜயா நல்லா கூண்டுல போய் மாட்டிக்கிட்டிய, புலி கூண்டுல இருந்து புலியில இருந்து மாட்டி முதலக்குள்ள வாயில சிக்கிட்டு ஒரே முழுக்க முடிஞ்சு போவாங்க. நீ உங்க அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. அதை பார்த்து பிரபலம் வர்ற மாதிரி தெரியும், ஆனா அது எந்த நேரம் எப்படி தட்டி எப்ப தூக்குவேன்னு உங்களுக்கு தெரியாது. உங்களை கரும்புள்ளி விழுந்துருச்சு, அதை பாத்துக்க. இனிமே உங்க அரசியல் வாழ்க்கை பெரிய லெவல்ல சோபிக்க முடியாது. இந்த தேர்தலில் வேணா நீங்க முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஒரு ஐம்பது நாற்பது எம்எல்ஏ வேணா வரலாம். இதுவே உங்களுடைய கடைசி தேர்தல், அதை பாத்துங்க. இதுல விட்டு உங்களால ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. பழனிசாமி கதை என்னாச்சு? ஏதாவது பேச முடியுதா? ஏய் உட்காரியா, நான் சொல்ற கூட்டணி பேசியா பேச முடிஞ்சுச்சா அமித்ஷாட்டா? ராமதாஸ் ராமதாஸ் அன்புமணி என்னாச்சு? அவர் ஒரு ரைடு, அவர் வீட்டுல ஒரு ரைடு கிடக்கு. அது ஒரு நாலாயிரம் மூவாயிரம் கோடியை வச்சுக்கிட்டு தராணிக்குள்ள அன்புமணி பிஏ வச்சிருந்தாருன்னு சொல்லிட்டு அதை மிரட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது என்னாச்சு? அன்புமணியால பேச முடியுதா? யாருமே பேச முடியல. திருநகரனால பேச முடியுதா? சசிகலாவால பேச முடியுதா? எடப்பாடியால பேச முடியுதா? யாருமே பேச முடியாது. இதே கதை உங்களுக்கும், இதே கதை உங்களுக்கு. எச்சரிக்கையா இருங்க. பாரதிய ஜனதா தயவு உள்ள போயிட்டு வழக்குள்ள போயிட்டிய உங்க நீங்களும் முடிஞ்சீங்க, உங்க அரசியல் வாழ்க்கையை முடிச்சு வச்சிருவாங்க. பாத்துக்க, சவால் வர்றேன், உங்களால மீண்டு வரவே முடியாது. ஆக மொத்தத்துல உங்களை உங்களை காப்பாத்திக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு நீங்க சும்மா நினைச்சு உங்களை காப்பாத்திக்கிற நினைச்சு பாரதிய ஜனதாவோட ஏற்கனவே கூட்டணி பேசிக்கிட்டே இருந்திருக்கீங்க. இது ஒரு காரணமா வந்துச்சு, உள்ள போய் சிக்கிக்கிட்டீங்க. என்ன பண்ண போறீங்க? நான் கேட்டு கூட்டணி வச்சு அவங்களோட என்ன பண்ண போறீங்க? இதுவே எடப்பாடிக்கு கடைசி தேர்தல் நான் சொல்லியிருக்கேன். பாரதிய ஜனதா அதை கட்சியை கைப்பற்றிடுவேன், அப்படியே எம்எல்ஏ போல அங்கே தாவிடுவேன். பாருங்க நீங்க என்னென்ன கூத்து நடக்க போகுதுன்னு. அதே போல விஜய் அப்படியே அப்படியே ஒரு டைவ் அடிப்பாங்க. எம்எல்ஏ விஜய் இருக்கக்கூடிய எம்எல்ஏ போல அப்படியே பாரதிய ஜனதா கை கட்டி அங்கே உட்காந்துருவாங்க. விஜய் மட்டும்தான் வெளியே வரலாம். விஜயகாந்த் என்ன பாடுபடுத்துனாங்க? ஜெயலலிதா என்ன பாடுபடுத்துச்சு? விஜயகாந்த் இருக்கும் பொழுதே பத்து எம்எல்ஏ அஞ்சு எம்எல்ஏ பிச்சுட்டாங்க. விஜயகாந்த் மாவட்ட செயலாளர் போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன், கடைசி விஜயகாந்த் நோய் வாய்ப்பட்டு போய் கட்சி முடிஞ்சு வச்சுக்காது. அதே கதை உங்களுக்கு இப்போ வரப்போகுது. அங்கே நல்லா குடி தோண்டி பள்ளம் தோண்டி வச்சுட்டாங்க.
இன்னும் உங்களால மீள முடியாது, நம்மளால ஆட்சிக்கு வர முடியாது, நமக்கு ஒரு பெரிய கொத்தடிமை கிடைச்சிட்டான்னு பெரிய கொண்டாட்டத்துல இருக்காங்க எடப்பாடி பாரதிய ஜனதா. ரொம்ப கொண்டாட்டத்துல இருக்காங்க. கொண்டாட்டத்துல இருந்தா என்ன, உங்க ரெண்டு பேத்துக்குமே கடை தேர்தல் தானடா. உங்க ரெண்டு பேருக்குமே கடை தேர்தல், அதிமுக கடை தேர்தல் இதுதான், விஜய்க்கும் கடை தேர்தல் இதுதான்.